இதேபோல் அந்த துருவதியான நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரளிலும் நாம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது இந்த உணர் வலுவானத்தின் இந்த உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்களுக்கு உள்சலித்த பின் இது அடைபட்டு விடுகின்ற ஈர்க்கும் சக்தி பரகின்றது அப்ப நம் ஆன்மாவிலிருந்து சுவாசிக்கும் உணரும் மறக்கின்றது இப்ப பகலாக நாம் தியானிக்கும்போது அந்த உணர்வு அருப்பும்போது இங்கே எடை மறைகுது இங்கே உங்கள் நினைவு கொஞ்சம் குறைஞ்சா போறோம் உள்ளுக்க உட்காந்து உங்க எண்ணமே அவன் அப்படி இப்படி செய்தான் எங்கெங்கேயோ எண்ணங்கள் போகும் நாம் யாரார் நம்மளுக்கு தேங்கி செய்தார்களோ அல்லது நாம் தொழிலுக்கு போகும்போது கொடுக்கல் வாங்கல் இல்லையோ போக வேண்டும் என்ற நேரமா இங்க போக வேண்டும் என்றதோ யாராவது நமக்கு தொல்லை செய்திருந்தா இந்த உணர்வு அழுத்தம் அதிகமான நாம் அங்கே குருவன் மத்தியில் அந்த எண்ணத்தின் தன்மை குறைக்க நேர்ந்தான் அது அந்த எண்ணங்களை அதை இயக்கிக் கொண்டிருக்கிறது அப்ப நம்ம அறியாமலே நல்ல உணர்வு போகாதபடி நம்முடன் உள்ள அணுக்கள் அந்த உணவை உணவாக உட்கொள்ளுகின்ற என்று பொருள் ஆகவே நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் கலந்து கொண்டிருக்கும் போது எண்ணும்போது சிறிதளவா எண்ணினாலும் அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்முடன் உள்ள அணுக்களுக்கு இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேரும் எனக்கு அப்படி எண்ணம் வருது இப்படி வந்து அந்த நினைவு மட்டும் அது எண்ணிடாதபடி எந்த எண்ணத்தின் தன்மை நம்ம மாற்றி அமைக்குதோ இந்த நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரர்களும் பேரொழியும் நான் பெற வேண்டும் எவரால் நமக்கு இந்த கலக்க வருதோ அவர்கள் அறியாத இருள் நீங்க வேண்டும் அவர்களும் பொருள் எந்த செயல்படும் சக்தி பெறணும் என்பதை அவங்க நல்லாகணும் அந்த உணர்வு நினச்சுட்டா அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர் நான் பெற வேண்டும் என்ற இங்க மிச்சராய்விடுது அப்ப அந்த உணர்வு எந்த ஆனும் இதோட கொஞ்சம் வருந்து கொடுத்த மாதிரி நாம எப்படின்னு உடல்ல ஒரு நோய் இருக்குதுன்னா அந்த ரத்தத்தோட கலந்து அந்த மருந்து கொடுக்கும்போது இந்த ரத்தத்துல போகும்போது இந்த எதிர்ப்பான நிலையில ரொம்ப அது சாப்பிட முடியாம அதை தடுக்குது அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த மருந்து போக போக இதை கண்டு சாப்பிட முடியாம வெறுத்ததுன்னா நாம் ஏழைக்கு மருந்து கொடுத்தோம் அணுக்கள் சாதம் இதே போல தடைப்படுது அப்ப அந்த அணுக்கள் பலகீனம் அடைவு அப்ப அந்த அணுக்கள் மடிந்து விடுது நம்ம அந்த உப்புகளை இடையூறு செய்யக்கூடிய அந்த அணுக்கள் மழிந்து விடு அங்க இந்த ரத்த நாணங்களை கலக்கணும் ஆனாலும் நாம் முற்றுப்பாத்த உணர்வு இங்கே ஊகனைகின்ற வைத்திருக்கு அப்போ

உங்கள் நினைவு அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி இயங்கி பெற வேண்டும் என்று வசிஷ்டர் அதன் உணர்வை உங்கள் உடலை சேர்க்கும்போது பிரம்மமாகி அதன் சக்தியாக அருந்தறி அப்ப துருவ நட்சத்திரம் எதை எடுத்ததோ அதன் உணர்வும் வழிபடு இணைந்து தீமைகளை நீக்கும் சக்தியாக நமக்குள் வளர்ப்பது நாம் வசித்தர் பிரம்மகுரு நாம் அந்த துற நட்சத்திரத்தின் பெற வேண்டும் என்று இயங்கினால் அதை கவர்ந்து கொள்ளுகின்றோம் வசிஷ்டர் நம் உடலே பிரம்மமாகி அணுவாகும் போது அந்த துருவ நட்சத்திரம் எப்படியோ அதே போல இணைந்து அந்த சக்தி நம் உடலே வெளியே தொடங்கும் மகிஷன் துருவனாகி துரு மகிழ்ச்சி ஆகிய துருவ நட்சத்திரமான அந்த பேரருளை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வராய் என்று கண்ணின் நினைவினை மத்தியில் வைத்து உங்கள் உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டி உங்கள் நினைவு அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி ஏங்கி தியானி கண்ணை மூடும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற ஈஸ்வராய் என்று கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் செலுத்தி உங்கள் உடல் உள்ள ஜீவணுக்களும் ஜீவான்மாக்களும் பெற வேண்டும் நினைவி உங்கள் உடலுக்குள் செலுத்தி தியானி இப்போ அந்த இன்னேறுவேலும் உபதீஷித்த உணர்வா அந்த துருவ நட்சத்திர உணர்வை நீங்கள் சுவாசித்து உங்கள் ரத்த நாணங்களை கலப்பதை சாதாரணமாக ஒவ்வொரு உடலுக்கு ஒவ்வொரு விதமான அந்த உணர்ச்சிகள் உங்க உடலில் சேர்வதை காணலாம் ஒரு மின்சாரம் பாய்வது போன்று உங்க உடலில் சிலருக்கு தோற்றுவிக்கும் சிலது ஐசை போன்று விறுவிறு என்று நிலைகளும் ஏற்படும் அருளும் எங்கள் உடல் முழுதும் எங்கள் படர்ந்து எங்கள கலந்து எங்கள் உடல் உள்ள இப்ப பூர்வ மத்தியிலையும் அந்த துருவ பருவ நட்சத்திரத்தொந்து பேர ஒளி உங்கள் பூர்வ மத்தியில் அதை ஈர்க்கும் போது இந்த உணரும் மோதியும் போது அங்கு ஒளி அலைகள் உங்களுக்குள் வருவதும் உங்கள் உடலுக்குள் இந்த உயிரின் வழி உங்கள் உடலுக்குள் செல்வதை நீங்கள் உணரலாம் இப்போ நம்ம பல சரக்கை சேர்த்து ஒரு விஷயம் மாற்றோம் அதனால பல இன்னல்கள் பல முறைகளை சொன்ன பிற்பாடு அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு உங்கள்கிட்ட சொல்லி பதிவு செய்யப்படுத்தும் போது அந்த துரு நட்சத்திரத்தின் உணர் பதிவாக்கிவிட்டான் இப்போ வேதனைப்படும் உணர்வை நமக்குள் சுவாசித்து உயிர் உயிர்வழிதான் அங்கு உள்ளே செல்ல வேண்டும் அந்த உயிர்வெளி செல்லும் இந்த பாதையை நம்முடல் ஒரு குகை இந்த பாறை போட்டு மூடிவிட்டால் அந்த தீமை செய்யும் உணர்வுகள் நமக்குள் போகாது அது தடுத்து பழகுதல் வேண்டும் அதுக்குத்தான் இப்ப நாம் தியானத்தை செய்து துருவ நட்சத்திரத்தின் பேரர்களை பெறக்கூடிய தகுதியை உங்களுக்குள் ஏற்படுத்துவதற்கும் நாம் எத்தனை கூடி உடல்களில் எண்ணத்தால் தான் நமக்கு ஆக்கப்பட்டது ஆக அதை காட்டும் வாலி என்ற வலிமையான உடல் வரும்போது அது இரணியாகி கொன்று மாற்றி பல கோடி தீமையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வுகள் இரையாகி அந்த தீமைகள் வெல்லும் உடலாக நம் உயிர் உருவாக்க அவனை நாம் மதிக்க வேண்டும் இல்லை என்ற மறந்தால் யாரோ என் உடல் என்ற நிலைகளை கொண்டு இந்த உடலின் இச்சை கொண்டு நாம் வளர்க்க என்றால் இங்கே இரணியிலான உணர்வுகள் நம் உடலுக்குள் மனிதனான அரக்கனாக தசப்பிரியன் உடலுடைய பற்று வந்து விடுகின்றது உடல் பற்று வைந்தால் உண்மையின் இயக்கத்தை அறிய முடியாது நாம் உடலின் பற்றை செல்வோம் மனிதன் தீமையை நீக்கி மகிழ்ச்சியாக எந்த செய்யும் உணர்வு உருவாக்கிய நிலைகளை நாம் அந்த உணர்வு மறைந்துவிட்டால் சீதாவை அதாவது ராவணன் சிறைப்படித்தான் இப்ப நமக்குள் அந்த சந்தோஷத்தை அளந்துடும் இணைந்து அகசியன் துறோனாகி கணவன் மனைவி வசித்தரும் வந்தது போன்று வாழ்ந்து நலாயினி போன்று கணவன் மனைவன் ஒருவரை ஒருவன் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இரு உயிரும் ஒன்றி இரு உணர் ஒன்று இல்லன வாழ்க்கையில் இருளை அகற்றி நஞ்சினை வென்று பேரள் பெற்று இன்று துற நட்சத்திரமாக இருக்கு அதனின்றி வரும் பேரருளை நான் பெற வேண்டும் இது வரிசைப்படுத்தி உணர்வு இருக்காது இருக்க எப்படி மாறிஞ்சலானோ ஒவ்வொரு பொருளும் வரிசைப்படுத்தி மாட்டினாதான் அந்த எந்தனமே அது வரிசை பெற்றத முன்னால பின்னாடி போய்ட்றத முன்னால போயிட்டு பின்னால போற்ற இளைஞலாக வரிசைப்படுத்தி நாம் இந்த உணவின் தன்மை நாம் நுகர்ந்து நமக்குள் எவ்வளவு பெரிய சக்தி பெற வேண்டும் மார்க்கத்தை ஆகவே அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரளும் என் உடல்ல படர வேண்டும் என் ஜீவனுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி தன் உடலுக்குள் கண்ணின் நினைவை செலுத்தல் வேண்டும் காலையிலிருந்து இரவு வரையிலும் பெறவுடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் கேட்டு உணர்வின் தன்மை பதிவாக்கி உள்ளது அதை இடுக்காதபடி உள்புகாதபடி தடுக்க ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவேண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேர் அருளும் நான் பெற வேண்டும் ஈஸ்வராண்டு இங்கு கதவை அடைத்தல் வேண்டும் அதே சமயம் அழைத்துவிட்டு என் உடல் முழுதும் படர வேண்டும் என் ஜீவான்மா பர வேண்டும் என்று இந்த கண்ணின் நினைவு உள்ளே செலுத்த வேண்டும் இது என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என் உடல் முழுதுக்கும் அந்த துறையை திறக்கின்ற அப்படின்னு சொல்லி அடைத்த உடனே உள்ளுக்க இது என்ன செய்யும் நாம் இழுக்கக்கூடிய சக்தி இல்லைனா இந்த சூரியன் என் பிடிப்பில்லைன்னு இது போயிடும் y de su eso...